எல்லாருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் பிள்ளையார்பட்டி கோயிலின் வரலாறை பற்றி பார்த்தோம். தற்போது அந்த கோயிலின் சிறப்பம்சங்களை பற்றி பார்க்க போகிறோம். பிள்ளையார்பட்டி கோயிலின் சிறப்பம்சங்கள் ஏழு இருக்கிறது. அதில் முதலாவது சிறப்பம்சம் என்னவென்றால், இங்கு பெருமானின் துதிக்கை வலம் சுழித்ததாக இருக்கும். இரண்டாவது சிறப்பு என்னவென்றால், சாதாரணமாக மற்ற இடங்களில் இருப்பதைப் போல நான்கு கரங்கள் இல்லாமல் இரண்டு கரங்கள் மட்டுமே கொண்டிருக்கும். கோயிலின் மூன்றாவது சிறப்பம்சம் என்னவென்றால், இங்கு அங்குச பாசனங்கள் இல்லாமல் விளங்கும். நான்காவது சிறப்பம்சம் என்னவென்றால், வயிறு ஆசனத்தில் படியாமல் அர்த்த பத்ம ஆசனம் போன்று கால்கள் மடித்திருக்க அமர்ந்த அருள் புரிவார். ஐந்தாவது சிறப்பம்சம் என்னவென்றால், இடக்கரத்தை கடிகஸ்தமாக இடையில் நாடி பெருமித கோலம் தோன்று பொழிவதாகும். ஆறாவது சிறப்பம்சம் என்னவென்றால், வலக்கரத்தில் மோதகம் தாங்கியிருப்பார். ஏழாவது சிறப்பம்சம் என்னவென்றால், ஆண் பெண் இணைப்பை புலப்படுத்தும் முறையில் வலத்தந்தம் நீண்டும் இடத்தந்தம் குறுகியும் காணப்படும். இவை அனைத்துமே பிள்ளையார்பட்டி பெருமானின் காணப்படும் சிறப்பம்சங்களாகும். இது போன்ற தகவலை காண நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும், லைக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.